அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த ஆபத்துக்கள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கன்னி ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், இதை விட வேறு என்ன வேண்டுங்க. இது தவிர குரு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குடும்பஸ்தானம் வலுப்பெறுதுங்க. யோகமான கிரக நிலைகள் என்பதால் நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அதிக முயற்சியின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல இத்தருணங்களை தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக நடைபெற இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத பல விஷயங்கள் அதிக முயற்சியின்றி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. காரணம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது கை நிறைய கிடைத்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. இந்த மாதிரியான சந்தர்ப்பம் வேறு எப்போது கிடைக்கும் என தெரியாது என்பதால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற விதிகளின்படி பணம் கையில கிடைக்கும் போதே எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பொருளாதாரத்தில் சிரமங்கள் குறையும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்க இருக்கு. நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களின் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சனி வக்ரம் பெற்றுவதாலும் செவ்வாயினுடைய பார்வையை பெறுவதாலும் கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்பத்தில் பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பதால் குடும்ப பஞ்சாயத்துகளில் கவனமாக பேசுங்க. தேவை இல்லாமல் பேசி சிக்கலை அதிகப்படுத்த வேண்டாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. உறவுகள் சீர்கெடும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுவது மிக மிக நல்லது. அதே போல் உறவினர்களுடன் பேசும்போது அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்லதுங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. இத்தருணங்கள்ல பெரிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனா பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. முக்கிய கிரகங்களான சனி, சூரியன், ராகு மற்றும் புதன் ஆகியோர் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரன் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வரப்போகிறார். அதன் பிறகு அவரால் நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. இக்காலகட்டம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படுவதால சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் கன்னிராசினியர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு செல்வது அல்லது வெளியூர் செல்வது, உறவினர்களை சந்திப்பது என பல முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்களின் அலுவலக ஆவணங்களையும் பணம் மற்றும் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது அவசியங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. அப்படியே ஒருவருக்கு ஒருவர் சண்டை ஏற்பட்டாலும் கூட விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதும் அவர்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதும் அலுவலகத்துல பல நன்மைகள் ஏற்பட இருப்பதை எடுத்து காட்டுதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஆகியவை கிடைக்க இருக்கு. வேலை இல்லாத அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை, அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை அமைய இருக்குதுங்க. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வருபவர்களுக்கு சலுகைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிக்குதுங்க. சிறந்த தொழில் அபிவிருத்தியை, வர்த்தகங்களுக்கு லாபத்தையும் இவை குறிக்குது. அன்றாட விற்பனையும் லாபமும் இதனை உறுதி செய்துங்க. அதே போல் புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் எந்தவித முயற்சியுமின்றி உங்களை தேடி வர இருக்கு. வருமானம் உயர இருக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க வாய்ப்பு கிடைக்க இருக்கு. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள இவை உதவிகரமாகவும் அமைய இருக்குதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் அதிகரிக்குங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பம் போல நல்ல ஒரு கல்வி நிறுவனங்கள்ல இடம் கிடைக்க இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் விவசாய துறையினரை பொறுத்தவரைக்கும் கிரக நிலைகள் சாதகமாக இருக்குதுங்க. வயலை பார்த்தாலே பயிர்கள் செழித்து வளரும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் பாக்கிய ஜீவன லாபஸ்தானங்களில் சுபபலம் பெற்று திகழ்வதால் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வாரம் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குருவிற்கு மட்டும் பரிகாரம் செய்வது நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் வியாழக்கிழமை தோறும் பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.